tiruppur மாவட்டம் உடுமலை அருகே பள்ளப்பாளையத்தில் உள்ள உடுமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா வியாழக்கிழமை கொண்டாடப்பட்டது. இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி, நவராத்திரி விழா, பவித்ரோத்சவ விழா, கார்த்திகை தீபம், தன்வந்திரி ஜெயந்தி, ஆழ்வார்கள் தினம், மாத பிறப்பு, ஏகாதசி, பகல் பத்து, இரா பத்து, தமிழ் மற்றும் தெலுங்கு வருட பிறப்பு, அனுமன் ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, சுதர்சன ஜெயந்தி, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். கார்த்திகை தீப திருவிழாவினையொட்டி வெங்கடேச பெருமாள், ஆண்டாள், பத்மாவதி தாயார், லட்சுமி ஹயக்ரீவர், சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், தன்வந்திரி, விஸ்வக்சேனர், ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் பல்லக்கில் எழுந்தருளி கோவில் வளாகத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவிந்தா கோஷம் மற்றும் மங்களவாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் கோவில் முன்பு உள்ள கம்பத்தில் பாஞ்சராத்த தீபம் ஏற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து பயிர்களுக்கும் உடலுக்கும் கேடு விளைவிக்கும் பூச்சிகளை அழித்து நன்மையை விளைவிக்கும் நிகழ்வாக சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நேரத்தில் பொதுமக்கள் ஜோதி பிழம்பு வடிவில் காட்சியளித்த இறைவனை பய பக்தியுடன் வழிபட்டனர்.